காலிஸ் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், கண்ணை முடிக்கும்.
ம், சரி.
அப்படியே போ. பாப்பா வச்சுக்கிட்டு ஒழுங்கா கண்ணை பொத்த முடியல.
பாப்பா வச்சுட்டு கண்ணை பத்த முடியாது.
ஆமாம், போ போ.
என்னடி பண்ற? இங்க நேரம் தான் போறேனா?
ஏ, கை வச்சிடாத, கை வச்சிடாத.
ஆ.
ஓப்பன்.
ஏய்.
சூப்பராக இருக்கா?
என்ன பண்ணி வச்சிருக்க?
கேக்கு இந்த கத்தி, இந்த மாதிரி கத்தியில வெட்டியிருக்கலாம் கேக்.
கேக்கா? ரவுடி பையன் மாதிரிலாம் இருக்கு. பட்டு.
பட்டு கட் பண்ணு. எங்க குச்சி?
வா வா, நறுக்கும் வா.
கீழே போட்டியா? சரி, அப்பா கூட போ.
ஏய், எப்படி டிசைன் பண்ணிருக்க?
நல்லா இருக்குதா?
எனக்கு தெரியும், நீ ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும். ஆனா அந்த அளவுக்கு பண்ணுவேன்னு.
சரி, ஓகே, கட் பண்ணு வேமா.
எங்கிட்ட கட் பண்ண சொல்ற?
ஏ, ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸை கட் பண்ணுங்க லைட்டா. ஹாப்பி பர்த்டே டு you சொல்லுமா. Happy birthday to you, happy birthday to dear Kalees, happy birthday சொல்லு. Thank you. Happy birthday.
Thank you.
எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா?
ஏ, வேற லெவல். நல்லா இருக்கா?
இன்னொரு சர்ப்ரைஸ் உனக்கு.
என்னது? எப்படி இது என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே. என்னது?
நம்ம ஊர் அல்வா. ஊருக்கு போயிட்டு வந்த கேப்பில் தெரியாம வாங்கிச்சேன்.
தொதலு, பிரகாஷ் கடை தொதலு. என்ன வணக்கம் வந்தாமா? குத்தி சாப்பிடணுமா?
சரி, இங்கே உட்காந்து குத்தி சாப்பிடுங்க, வா.
ம்.
ஓகே, உட்காரு. ம், என்னங்க, ஹாப்பி பர்த்டே. ஓகே, ஏன்னா Fruits வச்சுட்டேன்னா ஸ்வீட் வைக்கணுங்கிறதுக்காக அதை வாங்கிட்டு வந்தேன்.
Thank you. ம்.
அப்புறம் சர்ப்ரைஸ். அது ட்ரெஸ்ஸு சர்ப்ரைஸ் கிடையாது.
அடுத்து என்ன?
ரெண்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு ட்ரெஸ் வந்து போட்டார், போட சொல்லிட்டேன் காலைல சாமி கும்பிடும்போது.
ஏய், இது என்ன?
அதனால் உள்ளதான் சர்ப்ரைஸ் இருக்கு. இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச மஞ்சு.
ஐயோ, மஞ்சு.
இது வாட்ச். சிங்கிளாக வாங்க முடியல, அதனால கப்புள்ஸ் வாட்ச் வாங்கிட்டேன்.
ஏய், இது என்னடி நீ? ஆம், எனக்கு வந்துட்டு
அது மஞ்சள் அவள்கிட்ட கொடுங்க.
எனக்கு இதெல்லாம் பெருசா தெரியல, இதுதான்.
மஞ்சள் கொடுங்க அவள்கிட்ட. இந்தா இந்தா.
இது என்ன? இது எப்படி? இது எப்படி?
என்னது?
33. ஓகே. அட, ஹார்ட்டு 33, திராட்சை 33.
ஆமாம், எல்லாமே 33 33 இருக்கு. இந்தாங்க. Okay, happy birthday.
Thank you.
எப்போ வாங்கினேன், எப்படி வாங்கினேன்?
இது ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். அதோட இன்னொன்று என்னென்னா, இது எதுவுமே அவர்கிட்ட காசு கிடையாது.
ஆமாம், ஓ அப்பதான் அவ கொடுத்துச்சு.
இல்லை, இவருக்கு பர்த்டேக்கு இவர்கிட்ட காசுலேயே வாங்கி கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு என் தம்பிகிட்ட காசு வாங்கினேன்.
அவங்கள பாரு, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஆ, உன் தம்பிகிட்ட வாங்கினியோ? எனக்கு தெரியும்.
இது மாட்டுங்க, எப்படி மாட்டுறதுன்னு தெரியலையே.
எப்படி மாட்டேனே தெரியாது, ஆனால் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமாம், இருங்க வரேன்.
இரு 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 இரு.
நானே ஓப்பன் பண்ணவே இல்லை, இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். எடுத்து மட்டும் வச்சேன், சரி கொடுக்குறப்போ ஓப்பன் பண்ணிக்கலான்னு.
ஐயோ, எப்படின்னே தெரியலையே.
ரெண்டும் சேம். ஏய்
கைக்குலையும் போகாதே.
போகுங்க, லூஸ் பண்ணிக்கோங்க அதை.
இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரில. மேடம் என்ன பண்ணுறீங்க?